பிறப்பு ஜாதகத்திலே தெரிஞ்சிடும். நான் சொன்ன மாதிரி அந்த ரூல் படிக்கு இருந்துருச்சுனாலே பிறப்பு ஜாதகத்திலே அங்கே பட்சி அவுட்டு அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
ம்.
பிரசன்னம் பார்க்கும் போதும் நமக்கு நல்லா கிளியர் கட்டாக காமிக்கும். இது ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள்.
ம்.
யாருக்கெல்லாம் லைஃப்பில் சார் நான் ஒரு விஷயம் திட்டம் போட்டு வச்சுருக்கேன், என் திட்டம்படி நடக்க மாட்டேங்குது, இல்லை நான் நினச்சோம்னா சில விஷயம் தள்ளி போகுது, ஒன்றும் இல்லை, அவங்க லைஃப்பில் நடந்த எல்லா ஈவெண்ட்டும் அவங்க பட்சி ரொம்ப மோசமான ஒரு கண்டிஷனில் இருக்கும்போது தான் நடந்திருக்கும். சில பேருக்கு கல்யாணம், திருமணம், நம்ம எல்லோரும் முகூர்த்த நேரம்னு ஒன்று பார்ப்போம், அதிகபட்சம் வந்து ஒரு நல்ல நாளான்னு பார்ப்போம், இதெல்லாம் பார்த்து ஒரு திருமணம் ஃபிக்ஸ் பண்ணிடுறோம்.
ம்.
ஆனால் அன்னைக்கு உங்கள் பட்சி என்னவா இருக்குன்னு பார்த்து யாரும் திருமணம் பண்ணுறதில்ல. அப்படி ஒரு வழக்கத்தை நம்ம விட்டுட்டோம். இதெல்லாம் ஏற்கனவே இருந்தது தான். அப்போ ரெண்டு பேரோட பட்சியும் நல்ல நிலைமையில் இருக்கும் போது திருமணம் பண்ணோம் அப்படின்னா அந்த மன வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம். இப்ப வந்து பத்து பொருத்தம் அப்படின்றதெல்லாம் ஓரம் எடுத்து வச்சுட்டு, இத தான் முதல்ல பார்க்கணுமா சார்?
இதுவும் பார்க்கணும்.
இதுவும் பார்க்கணும்.
இப்போ வெறும் பத்து பொருத்தத்தோடு நம்ம நின்றுட்டோம், நம்ம அந்த அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகவே இல்லை.
ம்.
அந்த நாளில் முதல்ல ஒரு ஜீவன் இருக்கா, நேத்திரம் எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்து திருமணம் பண்ணோம்.
ம். ஓ! அந்த நாள்ல அந்த பட்சிக்கு வந்து ஜீவன் இருந்தா தான் அது வந்து நல்லபடியா போகும் இல்லையா?
ஆமாம், அது நல்லா இருந்ததுனா தானே நம்ம வந்து அன்னைக்கு அந்த மன வாழ்க்கைங்கிறது என்ன, ரெண்டு பேரும் வளர்ந்து வேற ஒரு இடத்துல இருந்து வந்து ஒரு இடத்துல ஒன்று சேர்றாங்க.
ம்.
ரெண்டு பேரோட பட்சியும் ஒரு நல்ல கண்டிஷனில் இல்லை அப்படின்னா அந்த லைஃப் நிச்சயமாக ரொம்ப நாளைக்கு ஓடிக்கிட்டு இருக்காது. அப்போ என்ன செய்யணும்னா இதெல்லாம் திருமணத்துலேயும் பார்க்கணும். நான் சொல்ல வர்றது அதுதான்.